அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மீனாட்சி சுந்தரம். நான் இப்பொழுது வாசிக்கப் போகும் கதை தீண்டாதே. எழுதியவர் மேலாண்மை பொன்னுச்சாமி அவர்கள். இப்பொழுது கதைக்குள் போகலாம். தீண்டாதே சிறுகதை. எமோ சோறு போடுங்கமோ என்று ராகத்துடன் மாடத்தி முற்றத்தில் நின்று கத்திய சத்தம் கேட்டவுடன் ரங்கலட்சுமிக்கு சுல் என்று பத்தி கொண்டு வந்தது. ஏலை துணி கிடக்கு, போய் வண்ணாத்தியை கூட்டிட்டு வாடா என்று நேற்று மூத்த பயல் ராமானுஜத்தை அனுப்பி வைத்தாள் ரங்கலட்சுமி. அடிபட்ட பந்தின் வேகத்தில் திரும்ப வந்தான். வரமாட்டாளாம்மா, துறைக்கு போறாளாம். ரங்கலட்சுமிக்கு மிளகாயை அரைத்து அப்பிய மாதிரி இருந்தது. அடிமனசில் தீப்பற்றி கொண்டது. நெத நெத நேரம் தப்பாமல் சோறு எடுக்க வர முடியுது, வருஷம் தப்பாமல் ரெண்டு தரம் தானிய கூலி வாங்குறதுக்கு வர முடியுது, அழுக்கு துணி எடுக்க மட்டும் வர முடியலையாக்கும். இதெல்லாம் நேற்று. இப்பவும் அந்த வெளமும் வேசடையும் சூடு குறையவில்லை கொஞ்சமும். பருக்கைகளோடு வாசலுக்கு வந்தாள் ரங்கலட்சுமி. வாசலில் ரங்கலட்சுமியை பார்த்ததும் கூளை பணிவோடு மாடத்தி, என்னம்மா அழுக்கு துணி எடுத்து போட்டிருக்கீங்களா? இந்த பணிவும் குலைவும் ஈர சிலிர்ப்பாக அவளை தாக்கின. மனத்தீ தணிந்தாலும் அதன் புகை வெக்கை. பிறகு நேற்று வரமாட்டேன்னு சொன்னியாம்ல? வேலைப்பாடு அப்படியம்மா. நீங்கள் பார்த்து எங்கள் மேலே கோவப்படலாமாம்மா? நீங்கள் காலால் தள்ளுற அழுக்க கையால் அள்ளி எடுக்கிற சாதி நாங்கள். நீங்கள் போடுற சோத்துல தாம்மா எங்கள் குடும்பமே குடலை வளர்க்குது. வீட்டில் இருக்கிற அழுக்கெல்லாம் மூலையில் போட்டு வைங்கம்மா. சோத்து சட்டியை வீட்டில் வச்சுட்டு வந்து எடுத்துகிட்டு போகிறேம்மா. ஆட்டம். முள் குத்தலாக உரித்து கொண்டிருந்த ஒரு குறை தீர்ந்து போன நிம்மதி, சாந்தம். ரங்கலட்சுமி அழுக்கு துணிகளை எல்லாம் வாசல் படியை ஒட்டிய நடையில் போட்டாள். அப்போது வாசலில் ஏதோ அரவம். நிமிர்ந்து பார்த்தாள் ரங்கலட்சுமி. அயலூர் கிழவன். அழுக்கு வேட்டியும் கக்கத்தில் பம்மிய துண்டும் ரங்கலட்சுமி துணுக்குற செய்தது. துட்டி சொல்லி ஆள் வந்திருக்கோ? அவள் பயந்த மாதிரியே செய்தி இலவு செய்திதான். அதுவும் ஆத்திர அவசரமாக ஓட வேண்டிய நெருக்கமான இலவு. போட்டது போட்டபடி ஓட வேண்டிய அவசரம். புஞ்சையில் இருக்கும் புருஷனுக்கு மட்டும் ஒரு பையன் மூலமாக தாக்கல் சொல்லிவிட்டு உறவுக்கார சாதிசனத்தோடு சேர்ந்து 7 மணி பஸ்ஸில் ஏறி உட்கார்ந்து விட்டாள். மதியத்திற்குத்தான் அந்த விபத்து நிகழ்ந்தது. கண்மாய் உடைந்து வெள்ளப்பெருக்கு, கருஞ்சாம்பல் நிறத்து நீர் மூர்க்கம், பாறை முடிச்சுகள், வேலி மரங்கள் எல்லாம் முரட்டு நீர்ப்பரப்பில் காணாமல் போயிற்று. காய்ந்த வேலி விறகுகள், கம்பங்கதிர்கள், கூரை முகடுகள், செத்த கோழிகள், நாய்கள், மாடு கன்றுகள் எல்லாமே தாறுமாறாக புரட்டப்பட்டு வருகிற காட்டாற்று உக்கிரம். பார்த்த மனசுகள் நடுங்கும். அதிர்ச்சியும் ஆச்சரியமாய் ஓடி வருகிற சனம். நிமிஷத்தில் ஊரையே துண்டித்து தனி தீவாக்கிவிட்ட பயங்கர திகிலில் உறைந்து போன ஆட்கள். பீதியும் திகிலுமாக பதறி பதைக்கிற ஜனங்களோடு ராமானுஜமும் அழுகையில் விசும்புகிறான். விம்மி விம்மி அழுகிறான். ஊருக்கு போன அம்மா எப்படி ஊரு திரும்புவா? வெள்ளத்தை தாண்டி எப்படி வந்து சேருவா? எம்மா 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 என்று விசும்பி விசும்பி கண்ணை கசக்குகிற ராமானுஜன் சினுங்கலாய் நீள்கிற அழுகை. வெள்ளம் கணத்துக்கு கணம் அதிகரிக்கிறது. துறைக்கோடுகள் புதிய புதிய மண் தரையை நோக்கி விஸ்தரித்து முன்னேறுகின்றன. இளவுக்கு போன இடத்திலும் எப்படியோ தகவல் வந்து சேர்ந்து விட்டது, ஆற்றில் வெள்ளம் என்று. ஊருக்கு போக பாதை இல்லை. ரெங்கலட்சுமிக்குள் திக் என்றிருந்தது. புருஷனை பார்த்து சொல்லவில்லை, ராமானுஜனை பார்க்கவில்லை. ஆத்திர அவசர யாத்திரையில் அவகாசம் இல்லை. சோறு குழம்பு ஒன்றும் சமைத்து வைக்கவில்லை. ராத்திரி சாப்பாட்டுக்கு ஏதாச்சும் வழி பண்ணணுமே. என்ன பண்ணுறது, என்ன பண்ணுறது, எப்படி பண்ணுறது? இங்கே இருந்துக்கிட்டு என்ன செய்ய? போய்தான் என்ன செய்ய? ஆற்று வெள்ளத்தை எப்படி நீந்தி கடக்க? நடக்கிற காரியமா? இதெல்லாம் யோசிச்சுக்கிட்டு இங்கேயே மருகி நின்னா. கூட வந்த யாருக்கும் ஊருக்கு போகிற நினப்பில்லை. இலவு முடிந்த பிறகு இரவு தங்கி சினிமா பார்க்கிற ஏற்பாடு. இந்த ஏற்பாடு நமக்கு ஒத்து வராது. ஒரு குருட்டு தைரியத்தில் புறப்பட்டு விட்டாள் ரங்கலட்சுமி. புருஷனை தவிக்க விடக்கூடாதே, சின்னவன் ராமானுஜனை அளபாய விடாம ஒல கொதிக்க போகணுமே என்கிற பாச மூர்க்கமே ஒரு பயண வைராக்கியமாக பஸ்ஸில் ஏறி உட்கார்ந்து விட்டாள். பஸ்ஸில் உட்கார சீட் கிடைத்திருந்தது. ஜன்னலோரம் கார்த்திகை மாசத்து மலைகளில் குளித்த புது பெண்களாக மரங்கள், நனைந்த கரிசல் காடு, சின்ன சின்ன குழிகளில் கூட சூரிய வெயில் பட்டு தெறிக்கும் நீர் பெருக்கு, அவ்வப்போது சினுங்குகிற மழை, ஊசிகளை கவிழ்த்து கொட்டிய மாதிரி மழை தூறல், மேகத்திலிருந்து சரிவாக இறங்குகிற நீர் கயிறுகள், காற்றை நடுங்க வைக்கிற ஈரக்கூதல். ரங்கலட்சுமி ஒரு மனசாக இல்லை. எப்படியாச்சும் வீடு போய் விழுந்தாக வேண்டும் இந்த கட்டை என்ற வெறியில் அவள் உயிர் துடித்தது. பஸ்ஸுக்குள் மழைக்கால பகல் இருட்டு. 7-8 பெண்கள் மட்டுமே இடமில்லாமல் நிற்கின்றனர். தனியார் பஸ், இளவயசு கண்டக்டர், வயசு கோளாறு, தேவை இருந்தும் இல்லாமலும் அந்த பெண்ணை கடந்து போய் வருகிற பாவனை, இடித்து உரசுகிற அற்ப சுகம், கட்டைச்சுவரில் உடம்பை தேய்க்கிற எருமத்தோலின் தினவு, கடுப்பும் காட்டமுமாக அவனையே பார்க்கிற ரெங்கலட்சுமி. அந்த சிவந்த பெண், லட்சணமான பெண், குடும்ப பாங்கு, நடு வயசு, அவளை மிகுந்த வெறுப்பும் அசூசையுமாக பார்க்கிற ரங்கலட்சுமி. ஒரு தடவை கிணற்றில் தவறி விழுந்துவிட்ட நடுத்தெரு பார்வதி நீச்சல் தெரியாமல் 2 தடவை முங்கி முங்கி வந்து விட்டாள். மரண விளிம்பு கிணறு முழுக்க சாவின் நிழல், ஊரே கிடந்து கதறியது. ஒரு வாலிப பயல் துணிந்து விழுந்து காப்பாற்றினான். பதற்றத்தில் உயிர் பயத்தில் அந்த அந்நிய வாலிபனை கழுத்தை சேர்த்து கட்டி கொண்டாள், அப்பிக்கொண்டாள். அவனும் சிரமப்பட்டு இழுத்து கட்டி தழுவி அரவணைத்து தூக்கி தோளில் போட்டுக்கொண்டு கயிற்றை பிடித்து மேலேறினான். ஆபத்துக்கு பாவமில்லாமல் நடந்த அந்த சம்பவம் பார்வதி காட்டு வேலைக்கு வரும்போதெல்லாம் சக கூலிக்கார பெண்கள் பார்வதியை கேலி பண்ணி கிண்டல் பண்ணி பாடாய் படுத்துவார்கள்.
அவன் எங்கன தொட்டான்? எப்படி தொட்டான்? கசக்கி புரட்டிட்டானோ? உனக்கு எப்படி இருந்துச்சு? நனைஞ்ச துணியாக போய் ஒட்டிக்கிட்டியே, உனக்கும் சுகமாக தான் இருந்துச்சா? ஆளாளுக்கு கேள்வி மேலே கேள்வியாக குடைய குடைய பார்வதி புழுவாக நெளிவாள். கூசி குன்றி போவாள். இதை விட அன்னைக்கே செத்து தொலைச்சிருக்கலாமே என்று எண்ணி எண்ணி மருவாள். மனம் கலங்கி கண் கசிவாள். வெள்ளம் ஓடுபாலம் தெரியாம ஓடுதான், ஆளே இறங்க முடியாதான், அம்புட்டு தான் பஸ்ஸு போகாது, இங்கேயே எல்லோரும் இறங்கிக்கோங்க. கண்டக்டரின் சாதாரண குரல் அவளுக்குள் அபாய சங்காக ஒலிக்கிறது. பதற்றத்தில் திக் என்கிற மனசு. அரை மனசாக இறங்குகிறாள். சாயங்கால சூரியனை விழுங்கி கொண்ட மழை மேகங்கள். வேகு வேகு என்று நடந்தாள். இருட்டுவதற்குள் ஆற்றுக்கு போய்விட்டால் தண்ணீர் போக்கு ஒரு கட்டுக்குள் இருந்தால் இறங்கி போய்விடலாம். நாம் பார்க்காத வெள்ளமா? சின்ன பிள்ளையிலிருந்து விவசாய வேலைக்காக ஆற்றை கடந்து சன்ன தடவைகளாக போய் வந்திருக்கிறாள். வெள்ளம் போகாத வெறுங்காலத்திலும் போயிருக்கிறாள். வெவ்வேறு அளவுகளில் வெள்ளம் போன மழைக்காலங்களிலும் போய் வந்திருக்கிறாள். நெஞ்சளவு தண்ணீர் என்றால் கூட பயப்படாமல் இறங்கி இருக்கிறாள். தண்ணி பயம் இல்லை. ஆடு மேய்க்கிறவனுக்கு இருட்டு பயம் இல்லாததைப் போலவே கிராமத்து விவசாய பெண்களுக்கு வெள்ள பயமும் இருக்காது. நினைத்ததை விட நிலைமை ரொம்ப மோசமாக இருந்தது. ஆறு கொள்ளாத வெள்ளம். ஆற்றின் கரைகளையெல்லாம் விழுங்கி மூர்க்க வெறியாக புரண்டோடுகிற ஊழிப்பேர் வெள்ளம். ஓடுபாலம் தெரியவில்லை. அபாய அளவை காட்டுகிற கம்பத்தையும் மறைத்து கொண்டு பாய்கிற வெள்ளம். மேடும் பள்ளமுமான கோர சுழல்கள், பே இரைச்சல். அவளுக்குள் ஒரு பிசைவு, அடிவயிற்றுக்குள் ஏதோ புரள்கிற ஓர் உணர்வு, நடுங்குகிற அச்சம். ரெங்கலட்சுமிக்குள் தலை காட்டுகிற பயத்தை மீறி கொண்டு ராமானுஜனின் ஏங்கிய முகம், புருஷனின் முகம், வா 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 என்று சுண்டி அழைக்கிற பாச குரல், அன்பு குரல்கள். கரையின் எதிர்ப்புறத்தில் உள்ளூர் ஆட்கள், கிழடுகளும் இளவட்டங்களும் ஒன்றிரண்டு பெண்களுமான கூட்டம் ஏதோ சொல்லி கத்தி கைகளை அசைக்கிற அவர்களின் குரல்களையெல்லாம் பொய்யாக்கி காட்டுகிற வெள்ள பேர் இரைச்சல், வெள்ளக்காட்டின் விகார கூச்சல், பூமியே நடுங்கி அதிர்ந்து நகர்கிற மாதிரியான ஓர் பய பிரமை. இறங்காதே என்று எச்சரிக்கிறார்களா, இறங்கு இறங்கு என்று உற்சாகப்படுத்துகிறார்களா, ஒன்றும் புரியவில்லை. கண்தான் பார்க்கிறது, காதுகளுக்கு வெள்ள இரைச்சல் மட்டுமே கேட்கிறது. காலடி சேலையையும் பாவாடையும் முழங்காலுக்கு உயர்த்தி கொண்டு நீருக்குள் காலை வைத்தாள். வேக இழுப்பான வெள்ளம், தூசியும் துப்பட்டையும் இழுபட்டு செல்கிற வேகம், காலில் வந்து மோதி விலகுகிற நுரைக்கற்றை, பாதத்தில் புல்லின் ஸ்பரிசம், ஈர மண்ணின் ஸ்பரிசம், கட்டை முள்ளின் உராய்வுகள், காய்ந்த வேலி முள் கவைகளை உருட்டி புரட்டி இழுத்துச் செல்கிற வெள்ள மூர்க்கம்.
புரட்டி எடுக்கப்படுகிற முள் கவை குவியல்களை பார்த்தால் ஒரு குன்றையே புரட்டி செல்வதை போன்ற பயங்கரம், பயப்பிரமாண்டம். பயந்த மனசை திடப்படுத்தி கொண்டு இறங்குகிறாள். தொடைக்கு வந்துவிட்ட தண்ணீர் அவளை இழுக்கிறது. காலை மட்டும் கவ்வி இழுக்கிறது. கால் தரையில் பாவ மறுக்கிறது. தரையிலிருந்து காலை எடுத்து விட்டாள். நீந்த ஆரம்பித்தாள். நீரின் போக்கில் போய்க்கொண்டே நீந்தி முன்னேறுகிற கிராமத்து அனுபவம். எதிர்கரையில் கைகளை ஆட்டுகிற ஊர் ஜனம், பதற்றமாக கத்துகிற மனிதர்கள். இவள் நீந்த ஆரம்பித்தவுடன் அங்கும் இங்குமாக நிலை குலைந்து பரபரக்கிற ஆட்கள். இவள் இதையெல்லாம் கவனிக்கவில்லை. கருஞ்சாம்பல் நிறத்து வெள்ளத்தின் அலைவு, மூர்க்க அசைவு, திமிங்கல நெளிவு, சின்ன சின்ன ராட்சச சுழல்கள். ஒரு சுழல் இவளை வெறியோடு அள்ளி அணைத்தது. ஆவல் பரப்போடு பிடுங்குகிற மாதிரி ஒரு சுழட்டு சுழற்றி தன் ஈர இருட்டு மடிக்குள் பதுக்கி கொண்டது. உயிர் பறவை ரெக்கையடிக்க போராடி வெளிவந்த ரெங்கலட்சுமி கையிலும் காலிலும் மனபயம் இறங்கி நனைந்த நூலாக செயலற்று துவள வெள்ளத்தின் இழுப்பில் வேரிழந்த சருகாக புறப்பட்ட பயங்கர தருணம். அவிழ்ந்த தலைமுடி முகமெல்லாம் நனைந்து இருளாக சூழ குடித்துவிட்ட தண்ணீர் நெஞ்சுக்குள் பயச்சிலிர்ப்பாக மூச்சு திணற திகிலில் நனைந்து நடுங்குகிற மனசு. மரணத்தை உணர்கிற ரெங்கலட்சுமி ராமானுஜனை ஒரு வெறியோடு நினைக்க, புருஷனை நினைக்க, கண்ணியில் சிக்கிய பறவையின் ரெக்கையாக மன உணர்வுகள் மாரடித்து ஒப்பாரி வைக்க நல்ல வேளை ஒரு வேலி மரத்தில் முட்டினாள். உயிர் பறவை துடிதுடிக்க அதிலிருந்து புரட்டப்பட்ட மூர்க்க தருணத்தில் வேலி மரத்து விளாரை பற்றி கொண்டாள். கையில் குத்துகிற முட்கள், காந்தல். ராமானுஜ பாசத்தில் தாங்கி கொண்டாள். விளாரை பற்றி கொண்டாள். அழுத்தமாக உயிரை பற்றுகிற வெறி, மகனை பிரசவிக்கிற வலி, வலிமை, அவளை இழுக்க முயல்கிற வெள்ள வேகம், முள்ளில் சிக்கிய ஈரத்துணியாக தண்ணீரில் மிதந்து தொங்குகிற பயங்கரம். விளார் வேலி மரத்தின் பசிய நீள் கிளை, பூமியுடனான ஒரே பந்தம், மகனோடு புருஷனோடு வாழ்வோடு இணைக்கிற ஒரே இலை. அது அருந்தால் அம்புட்டுத்தான். ரங்கலட்சுமி நடுங்கினாள், அழுதாள். ஐயையோ என் மவனே! கதறி புலம்புகிற மனசு. ஊர்ஜனம் சிறுசாக சின்ன நிழல்களாக பதறி பரபரத்து அலைபாய்கிற நிழல்கள். நிழல்கள் அனுப்பி வைத்த நிஜமாக வெள்ளத்தோடு நீந்தி வருகிற ராக்கப்பன். கருவேலங்கட்டை மாதிரி கருந்திரேகம், மாடத்தி மகன், வலுத்த திரேகம், இளவட்டம். எல்லா வெள்ளங்களும் இறங்கி பழகி தண்ணீரே பிழைப்பு இடமாகி போய் மீனுக்கு தண்ணீர் மாதிரி அவனுக்கு வெள்ளம் இயல்பாகி போனது. வெள்ளத்தில் இறங்கி மீட்காமல் அவன் திரும்பியதே இல்லை. தலைக்கு மீறின வெள்ளமா, கூப்பிடு ராக்கப்பனை என்பது ஊரின் சுவாபம். ராக்கப்பன் நெருங்குகிறான். தண்ணீரை வாயில் அள்ளி அள்ளி கொப்பளித்து கொண்டே. நிழல்களாக தெரிந்த ஊர் ஜனமும் ஓட்டமும் நடையுமாக கரையிலேயே வந்து இதோ ரொம்ப பக்கத்தில் விளாரையும் உருவிக்கொண்டு நகர்கிற உள்ளங்கை உயிரை, மகனை, வாழ்வை நழுவ விடுகிற இறுதி கணம். அவளுக்குள் உயிரின் படபடப்பு, மாரடிக்கிற மனச்சிறகுகளின் சடசடப்பு.
காலால் தள்ளுகிற அழுக்கை கையால் அள்ளி துவைக்கிற மாடத்தியின் மகன். தாழ்ந்து ஏந்திய சட்டியில் உயரத்திலிருந்து கை போடுகிற பருக்கைகளை பெற்றுக்கொள்கிற மாடத்தியின் மகன். இவனா? இவன் தொட்டு தூக்கவா? தொட்டு அணைத்து தழுவி கட்டிப்பிடித்து ஊர் ஜனம் பார்வையில் கரை சேர்க்கவா? பார்வதி பட்ட பாடு ஐயோ! கிணற்றில் விழுந்து தூக்கப்பட்ட அவளை படுத்திய பாடுகள், பேசிய கிண்டல் கேலிகள், குத்தல் முட்கள். நெருங்கிவிட்டான் ராக்கப்பன். அவன் திரேக ரோமங்கள். அம்மோ விளாற விட்டுறாதீங்கம்மா, பிடிச்சிங்கம்மா, இந்தா வந்துட்டேன், விளாற விட்டுறாதீங்க, நான் உங்களை கட்டி பிடிச்சி பிறவு விளாற விட்டுட்டா போதுமா, பிடிச்சுங்கம்மா. எச்சரிக்கையும் தைரியத்தையும் சொல்லிக்கொண்டு மிதந்து நெருங்குகிற ராக்கப்பன். வாழ்க்கை, உயிர். ரெங்கலட்சுமிக்குள் பார்வதியின் முகம். வெட்க வேதனையில் குன்றி கூசுகிற பார்வதியின் முகங்கள். மாடத்தியின் மகன் என்கிற நினைப்பு அழுக்கை கையால் எடுக்கிறவன். எம்மோ உங்களை பிடிக்கட்டாமா? கையை மட்டும்தான் நீ தொடணும், அதுவும் முனிக்கைய நுனிக்கையை மட்டும்தான் தீண்டணும். அது எப்படிமா முடியும்? அது அப்படித்தான், என்னோட உடம்ப தீண்டாத. வெள்ளத்திற்குள் நீந்துகிற அவனுக்குள் பற்றி எரிகிற நெருப்பு, அவமான நெருப்பு. சாவின் விளிம்பிலுமா சாதி? அவனுக்குள் திகைப்பு, தடுமாற்றம், தத்தளிப்பு. இந்த குரலை பொருட்படுத்தவா, ஒதுக்கவா? உயிரை காப்பாத்துறது ரொம்ப முக்கியம் இல்லையா? ஆம்பளையா மட்டும் நினச்சிருந்தா பரவாயில்லன்னு ஒதுக்கிடலாம். ஏகால் நினச்ச பிறகும் எப்படி தொட? அவனுள் ஒன்றிரண்டு கணங்களின் தயக்கம். தீண்டாமை தீயின் தகிப்பையும் மீறி அவனது மனித நேயம் செயல்பட யோசித்த கணத்தில் விளாரை நழுவ விட்டுவிட்ட ரெங்கலட்சுமி பெரும் பாறை முடிச்சுகளில் சுழன்ற வெள்ள சுழலில் ரெங்கலட்சுமியின் உடல் சுழற்றி அளிக்கப்பட்டதை மனக்கணத்தோடு பார்த்த ராக்கப்பன். அவள் பிரேதம் தட்டுப்பட 4-5 நாளாயிற்று. நன்றி, வணக்கம்.